பணம் கொடுக்க வந்த தயாரிப்பாளரை விரட்டி அடித்த இசைஞானி. இந்த மனுஷனையா திட்டுறீங்க? வாங்க, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொன்னேன் இல்லைங்களா, இளையராஜா சார் வந்து கர்வம் பிடிச்சவங்க அப்படி இப்படின்னு நம்ம வந்து பேசுகிறோம். ஆனால் அதுக்கெலாம் வந்து அவர் இருக்க தாங்க செய்யணும் கர்வம்லாம் அப்படின்ட்டு. அவர் எவ்வளோ நல்ல மனுஷங்கிறதை வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். இளையராஜா சரியாக புரிந்து கொள்ளப்படாதவர். பலருக்கும் அவர் மீது தவறான இமேஜ் இருக்கிறது. அதில் உண்மை இல்லை. அவரின் நேரத்தை வீணடிக்கக்கூடிய கூடாது. அவரிடம் நம்மை அறிவாளி போல காட்டிக்கொள்ளக்கூடாது, அவ்வளோதான் என சமீபத்தில் இயக்குனர் தியாகராஜன் குமாரராஜா சொல்லியிருந்தார். இதுதான் இளையராஜாவை புரிந்து கொண்டவர்கள் சொல்வது. இளையராஜா மிகவும் கோபக்காரர், தலைக்கணம் கொண்டவர், திமிரு பிடித்தவர், தற்பெருமை பேசுவர் என பலரும் நினைப்பார்கள். ஆனால் அது எல்லாவற்றுக்கும் அவர் தகுதியானவர் என்பதை மறந்து விடுவார்கள். ஒரு சின்ன விஷயத்தை செய்து முடிந்துவிட்டாலே பலருக்கும் திமிரு தலைக்கணம் வந்து விடுகிறது. இளையராஜா கடந்த 50 வருடங்களாக தனது இசையால் ரசிகர்களை மகிழ்வித்து வருகிறார். அவரின் இசை பலரின் மனக்காயங்களுக்கு மருந்தாக இருக்கிறது. பலரின் கார் பயணங்களில்.